வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, எதிரியானவனுக்கு உடம்பு முழுக்க இந்த சொறி சரங்கு குஷ்டம் வர வைக்கக்கூடிய முறை. நான் இந்த வீடியோ பதிவு போடுறது நல்ல நோக்கத்திற்காக மட்டும்தான் போடுறேன். ஏகப்பட்ட பேர் எதிரியால் பாதிச்சிருக்காங்க, சரிங்களா. ஆனால் மாந்திரிகத்துக்கு மேலே ஆர்வம் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இருக்காது, அதனால் அவங்களால பண்ண முடியாது, சரிங்களா. இந்த முறையை நான் சொல்லக்கூடிய முறையை நீங்கள் எதிரிக்கு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, குறிப்பிட்ட நாளுக்குள்ளேயே எல்லாருமே காரி துப்புற அளவுக்கு ரோட்டில் திரிவான் உங்கள் எதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பு அந்த குஷ்டம் சலம் வந்து ஒரு மாதிரி அருவருக்கத்தக்க, ஏன்னா நான் கண் கூட பார்த்துருக்கேன், சரிங்களா. ஏன்னா ஆரம்ப சொல்லலாமான்னு தெரியல, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊரில் அந்த ஊருக்குள்ளே அந்த ஒரு சின்ன அந்த இந்த பிரசிடெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை. அப்போ கூட நம்மளுக்கு ஒரு நபர் பிரச்சனை வேணுக்குனே, நம்ம சும்மா இருந்தாலும் வேணுக்குனே பிரச்சனை பண்ணார். அந்த நபருக்கு சில இந்த முறைகள்லாம் பண்ணி விட்டோம், சரிங்களா. எதனால் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்களை பரிதாபப்பட்டு யாரும் தொடக்கூட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதோட தாக்கம் இருக்கும், சரிங்களா. இந்த முறையை நான் சொல்கிறேன், உண்மையான எதிரிக்கு மட்டும் நீங்கள் தாராளமாக பிரயோகம் பண்ணலாம். இந்த பெண்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, சொத்தை அபகரிச்சிருவாங்க, மாந்திரிக ரீதியாக வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கும், நம்மளோட வச்சிருக்க வாகனத்தை விபத்தில் உள்ளாக்கி இது பண்ணுவாங்க, தொழில் போட்டி, சும்மா இருந்த குடும்பத்தை ஒன்றுமே இல்லாமல் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் 100க்கு 100% துணிஞ்சு பண்ணுங்க, சரிங்களா. அடித்து நொறுக்கிட்டு வரும் இந்த இது. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு காரிய தகட்டில் இந்த எந்திரத்தை நீங்கள் எழுதுங்க, சரிங்களா. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எந்திரத்தோட மையப்பகுதியில் 3 மை வைங்க, சரிங்களா. என்னென்ன மை அப்படின்னா, தூமக்கரு வைக்கலாம், சண்டாளக்கரு வைக்கலாம், மாரண மை வைக்கலாம், சரிங்களா. இல்லை எனக்கு மை இந்த 3 மையுமே என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னா கருமுறை ஐங்கோலம் வைங்க, சரிங்களா. எதனால் நான் இந்த மை கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிறனா, வேகம் நல்லாயிருக்கும்ப்பா, சரிங்களா. நம்ம நினைக்கிறத விட ரிசல்ட்டு கை மேலே தெரியும். நம்ம ஒன்று நினச்சிருப்போம், அதுக்கும் ஒரு படி மேலே போய் விளையாண்டுட்டு வரும் இந்த மாதிரி முறையெல்லாம்.
இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள்கிட்ட சில பாதி பேர்கிட்ட இந்த மை இருக்காது, சரிங்களா? ஏன்னா மாந்திரிகம் பண்ணுறவங்கள்ட்டே பாதி பேர்கிட்ட இந்த மை இருக்க மாட்டேங்குது எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் வந்து ஐங்காயமே வைங்க, சரிங்களா? அப்படி வச்சிங்கன்னா வேகம் நல்லாயிருக்கும். நீங்கள் வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஊரில் இருக்க சுடுகாட்டில் அந்த சில நபர்கள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட இந்த முறையை ஒரு ஆணுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, நல்லா தெளிவாக கேளுங்க. ஒரு ஆணுக்கு இந்த உடம்புல ஒரு நோய் வர மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, பொணத்துலேருந்து, சரிங்களா, ஒரு பெண்ணோட பொணம் போகணும். அந்த பொணத்துலேருந்து வாய் கட்டுற துணி எடுங்க, சரிங்களா? வாய் கட்டுற துணி எடுங்க. இதே நீங்கள் ஒரு பெண்ணை டார்கெட் பண்ணி இந்த முறையை அடிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஆணுக்கு வாயில் கட்டுற துணியை மட்டும் எடுங்க, சரிங்களா? அதுக்கு நீங்கள் போய் எடுத்துடாதீங்க. ஏன்னா சுற்றி ஆளுங்க இருப்பானுங்க, சண்டைக்கு வரும். அவங்க ஆள் வச்சு சொல்லிட்டீங்கன்னா சில அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த துணியை என்ன பண்ணணும்னா, நல்லா மிளகா அரைச்சி நல்லா இது பண்ணுங்கள். மிளகா அப்புறம் வந்து கரும்பன்றியோட அந்த நெய், சரிங்களா? இதை ரெண்டுத்தையும் நல்லா இது பண்ணி இந்த துணியில் நனைச்சி இந்த எந்திரத்தை நல்லா சுருட்டுங்க, சரிங்களா? சுருட்டிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, கருப்பு கலர் நூலால் சுற்றுங்க. ஃபஸ்ட்டு எந்திரத்தை சுருட்டி கருப்பு கலர் நூலால் சுற்றி, அதுக்கப்புறம் அந்த வாய்க்கு அந்த பிணத்தோட வாய் துணி எடுத்துருப்பீங்க இல்லையா, அதை கட்டுங்க. அதை கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல பாம்பு, சரிங்களையா? நல்ல பாம்பை சொல்லக்கூடாது, அதுக்கு பதிலாக வேறு இது கூட இருக்குது. எந்த பாம்பில் வேணால் பண்ணலாம். அது சில வீடியோவில் சொன்னால் சில பிரச்சனைகள் வரும், அதனால் நான் தவிர்த்துட்டு கரும்பன்றி, சரிங்களா? கரும்பன்றி சாவுற தருவாயில் இதை வாயில் கடிச்சிக்கிட்டே சாகணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சாக வேண்டிய தருவாயில் நீங்கள் இந்த பண்ணீங்க இல்லையா, இந்த எந்திரத்தை கடிச்சிக்கிட்டே சாகணும். அதே தான் அந்த பாம்புக்கும், சரிங்களா? பாம்பு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அடித்து அதை வாயில் வச்சு மரத்தில், புளிய மரத்தில் கட்டி விட்டிங்கன்னா போதும். 21 நாளுக்குள்ளேயே எப்பேற்பட்ட ஆளும் இந்த தோல் வியாதி வந்து செத்துருவான், சரிங்களா? உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு நல்ல ஒரு சொனப்பான ஊசியை வந்து நல்லா ஒரு நெருப்பில் வச்சுட்டு உடம்புல ஏற்றினா எந்த அளவுக்கு வலி தெரியும், அதை விட மோசமாக இந்த தோல் வியாதியில் அவதிப்படுவாங்க. எதிரிக்கு மட்டும் பயன்படுத்துங்க. சரி, நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறேன். மாந்திரிகத்தில் ஏகப்பட்ட முறைகள் இருக்குது. உண்மையான எதிரிக்கு மட்டும் இந்த முறையை நீங்கள் பண்ணுங்க. சரிங்களா? அப்பாவி மேலே பண்ணிடாதீங்க. குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு உயிர் போயிடும். அப்பாவி மேலெலாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எழுதி எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு இழப்பை நீங்கள் உங்கள் கண் கூட பார்ப்பீங்க. சரிங்களா? ஏன்னா கர்ம பலன் வந்து கர்மா சும்மா விடாது. எவ்வளோ வேகத்தில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை விட 100 மடங்கு உங்களுக்கே திருப்பி அடிக்கும். எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க துணிஞ்சு பண்ணுங்கள். இந்த முறையை வந்து தயவு செய்து யாரும் வீட்டில் மட்டும் பண்ணிடாதீங்கப்பா. ஏதாவது ஒரு தனியாக காட்டில் பண்ணுங்கள். கொள்ளுக்காடு, தனியாக மயானம், தனி குளத்தங்கரை, ஆத்தங்கரை, இந்த மாதிரி இடத்துல பண்ணுங்கள். இந்த முறையை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் அன்றாட வேலையை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி அதர்வன விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.